Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நேற்று வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு வந்து இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கும், இவ்வளோ கொஷின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ஷார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நம்மளோட வீட்டில் சாம்பிராணி வந்து ஆக்சுவலாக ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸாக நேற்று வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து ஆக்சுவலாக கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து இந்த சாம்பிராணி வந்து கொடுக்க போகிறேன், நான் பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க, அவ்வளோ பேர் இன்ஸ்டாகிராமில் வந்து என்கிட்ட பேசியிருந்தீங்க. எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. அக்கா நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா நேற்று கொடுத்தது வந்து அக்கா நீங்கள் எப்படிக்கா சேல் மாதிரி பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிலாம் நிறைய கொஷின்ஸ் வந்து வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என்னோட ரிலேட்டிவ் தான் அவங்க. நான் வந்து பரணி கிட்ட வந்து கொடுத்துருந்தேன், தங்கச்சி கிட்ட வந்து கொடுத்துருந்தேன். அவள் வந்து பக்கத்தில் அவங்களுக்காக கொடுத்துருப்பா போல இருக்கு, யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பரணியுமே வந்து சொன்னா ரொம்ப நல்லா இருக்கு தேவி, ஏன்னா இப்போ வர சாம்பிராணி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக புகை எதுவும் வர்றதில்லை. நான் எங்கள் வீட்டில் 2 சாம்பிராணி வந்து ஏற்றுவேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு இதாக இல்லை. நீ செஞ்சு கொடுத்தது வந்து எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த சாம்பிராணியோட இது வைப் வந்து ரொம்ப நேரம் வீட்டுக்குள்ளே இருந்த மாதிரியே இருந்துச்சு. எனக்கு வந்து நீ ஃபஸ்ட்டு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. சரி, நான் என்ன பண்ணேன்னா, அடுத்தது நம்மளோட வீட்டில் எனக்கும் வந்து தேவைப்படும் அப்படின்றதுனால நான் வந்து பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து ஆல்ரெடி காய வச்சு வச்சுருந்தேன். அதனால அதை வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரிம்மா ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு வந்து நீ ரெடி பண்ணி தர முடியுமா, என்னால் வந்து ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சொல்லியிருந்தேன், நான் தம்பியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து விட்டுட்டேன். அது சொல்லியே ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு, ஒரு 1 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி எப்படி பண்ணுறது, பேசிக்காக சாம்பிராணி எப்படி பண்ணுறது, வேஸ்ட் ஆகாமல் பூ வச்சு எப்படி பண்ணுறதுன்னு ஒரு பேசிக்கான வீடியோ வந்து ஒன்று அப்லோட் வந்து பண்ணியிருந்தேன். நான் சும்மா சொல்லும் போது சொன்னேன், சிஸ்டர் நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அப்போ வந்து பேசிக்காக வந்து சில இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு சிம்பிளாக எப்படி பண்ண முடியுமோ அப்படி தான் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சில திங்ஸ் எல்லாம் வந்து போட்டு அது எப்படி சொல்கிறது, இன்னும் ரொம்ப கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்க மாதிரி, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ஸ்மெல் இருக்க மாதிரி. நல்ல ஸ்மெல்லாம் நிறைய ஸ்மெல்லாம் வந்து இருக்காது, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி விஷயம்லாம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பூ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து போடுறதுனால ரொம்ப வாசனையாக இருக்கும்லாம் வந்து நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு குட் வைப் வந்து நிஜமாவே வந்து இருந்துச்சு. அவங்களுமே அதுதான் சொன்னாங்க. நான் கேட்டிருந்தேன், ரொம்ப ஸ்மெல் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க சொன்னது என்னன்னா, நல்ல ஸ்மெல்லாம் இல்லைம்மா, ஆனால் வந்து ஏதோ மனசுக்கு எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு, அதனால நீ வந்து பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்டிருந்தாங்க. பரணியுமே வந்து அதுதான் சொன்னா. நான் எங்களோட வீட்டில் எப்பவுமே 2 சாம்பிராணி வந்து ஏற்றி வைப்பேன் தேவி, ஆனால் பெருசாக வந்து புகைலாம் எதுவுமே இருக்காது. ஆனால் நீ செஞ்சு கொடுத்தது வந்து நான் ஒன்று தான் வந்து யூஸ் பண்ணேன். ஆனால் வந்து பார்த்தோன்னா அந்த ஒன்றே வந்து எனக்கு வீடு ஃபுல்லாக ஒரு பயங்கர நல்ல ஒரு புகையாக வந்து இருந்துச்சு. சாம்பிராணி அந்த கட்டி சாம்பிராணி போட்ட அளவுக்கு ஃபுல்லாகவே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். அவளுமே வந்து சொன்னா, நீ வேணா ட்ரை பண்ணி பாரு, அவங்க தான் வந்து கேட்குறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னன்னா இதை பண்ணலாமா வேண்டாமான்னு ரொம்ப நாளாவே வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க கண்டினியூஸாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு தான் நேற்று நான் வீட்டு பர்பஸ்க்காக நான் ரெடி பண்ணி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். சரி, அதனால நேற்று கிளம்பும் போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, போகிற வழியில் ஷூட்டிங் போகிற வழியில தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நான் கம்மி பீசஸ் தான் வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். அவங்க வந்து என்கிட்ட ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் ஒரு பல்காக வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு 20, ஏன்னா நான் என்னோட யூஸ்க்கு வச்சுருந்ததை தான் நான் அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக ஒரு 20-25 பீசஸ் தான் ஒரு சின்ன பாக்ஸில், ஆல்ரெடி வீட்டில் பாக்ஸஸ் இருந்துச்சு, புது பாக்ஸு, அதில் வந்து போட்டு தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அதை வந்து பார்த்துட்டு நேற்று இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் எனக்கு வந்து பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில பேர் நம்மளுடைய கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் இதை பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்குமே இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படி, எனக்குமே அடுத்தது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னும் போது அது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருக்குது. பண்ணலாமா வேண்டாமா நான் டபுள் மைண்டட்லாம் இல்லை. நான் ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தேன், என் தங்கச்சிக்கு பண்ணி கொடுக்குறேன், அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ஸில் இருக்கவங்களுக்கு வந்து நான் வந்து பண்ணுறேன், ரொம்ப மினிமமாக வந்து பண்ணி கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து நாங்கள் வந்து ஊரில் இருக்கோம், கோயம்புத்தூரில் இருக்கோம், திருச்சியில் இருக்கோம், எங்களுக்கு வந்து கொரியர் பண்ண முடியுமா, நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து, சிஸ்டர் நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ போடும்போது நான் அமிச்ச கமெண்ட்ஸை வந்து நீங்கள் மறக்காமல் வந்து ஷார்ட்ஸ்லேயோ இல்லை பெரிய வீடியோலையோ வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் முடிஞ்சதுன்னா இதில், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களோட சேனல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பக்கத்துக்கு வந்து டைப் பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வாய்ஸ் மெசேஜுமே வந்து அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் வீட்டில் சாம்பிராணி ரெடி பண்ணியிருந்தீங்கல்ல, அதை வந்து எனக்காக பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதை எப்படி எனக்கு கொண்டு போகிறது அப்படின்றதுல எனக்கு சுத்தமாக ஐடியா வந்து இல்லை. பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து ஆக்சுவலாக எனக்கு இருக்குது. அது வந்து கொஞ்சமாக இல்லாமல் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா எனக்குமே பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நினைக்கிறேன். அதனால இப்போ ஆக்சுவலாக என்னோட க்ளோஸ் சர்க்கிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டு, ஏன்னா நான் மோஸ்ட்லி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது தான் வந்து பூஜை ரூமுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. இது இன்ஸ்டாகிராம்லேயும் எனக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து பண்ணுங்கக்கா, எனக்காக மட்டும் பண்ணி கொடுங்க, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு 20 பீஸாவது பண்ணி கொடுங்க, இல்லை வந்து ஒரு 15 பண்ணி கொடுங்க அப்படிலாம் வந்து கேட்குறீங்க.
ஆக்சுவலாக இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சிஸ்டர் எனக்கு உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியான அளவுக்கு தான் வந்து சாம்பிராணி வந்து கேட்டிருக்காங்க. எனக்காக நீங்கள் கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் அவர்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணேன். பண்ணதுக்கு வந்து ஓகே நீ பண்ணி கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் ஓகே இதை வந்து இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் வந்து இருக்கேன். ஆக்சுவலாக அவங்க வந்து வெளியூரில் தான் வந்து இருக்காங்க, திருச்சியிலேருந்து வந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து இதை வந்து பண்ணி தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். அதே மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன், வாசனை வந்து இருக்கா இல்லையா அப்படின்லாம் வந்து சில பேருக்கு வந்து டவுட்ஸ் வந்து இருக்கும். வாசனை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியலாக எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸுமே அதில் வந்து சேர்க்கறது இல்லை. இந்த மாதிரி பச்சை கற்பூரம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் தான் வந்து சேர்க்குறோம். நார்மலாக வந்து ரோஸு, சாமந்தி இந்த மாதிரி கொஞ்சம் வாசனையாக இருக்கிற பூவெல்லாம் வந்து ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து சேர்க்குறோம். பச்சை கற்பூரம் சேர்க்குறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சேர்க்கும்போது ஹோமில் ரெடி, அதாவது நம்மளோட வீட்டில் ரெடி பண்ணும்போது என்ன ஒரு நேச்சுரல் ஒரு இது இருக்குமோ அதுதான் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால எனக்குமே கொஞ்சம் இது பண்ணலாமா வேண்டாமா நர்வஸாக தான் வந்து இருந்துச்சு. அவ்வளோ பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி ஃபஸ்ட்டு இந்த சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, இவங்களுக்காக பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதை வந்து பண்ணு அப்படின்னு சொன்னது வந்து என்னோட ஹஸ்பண்டும் வந்து சப்போர்ட் பண்ணாரு. இருந்தாலும் பரணி வந்து சொல்லிட்டே இருந்தான், ரொம்ப நல்லா இருக்கு, நீ வந்து ட்ரை பண்ணு, கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடு, நீ வந்து இதுக்காக தனியாலாம் எதுவும் பண்ண வேண்டாம், உன்னை பக்கத்தில் கேட்குறாங்களா நீ வந்து பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து நான் வந்து இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்கொயரிஸ் வர்றதை பொறுத்து இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா இல்லையா அப்படின்றது வந்து நான் கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட அதையும் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் சில பேர் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த ஆக்சுவலாக இந்த சாம்பிராணி வீடியோலேயே எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. சாம்பிராணி வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தீங்க. இன்ஸ்டாகிராம்லேயுமே வந்து அவ்வளோ பேர் வந்து அக்கா நீங்கள் பண்ணுங்க, எவ்வளோ ப்ரைஸ், இந்த மாதிரி நிறைய என்கொயரிஸ் வந்து வந்துருந்துச்சு. இப்போ வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அதனால வந்து கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது கண்டினியூ ஆகும் அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு வந்து இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக நேற்று வந்து நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்டே இருந்தீங்க, அக்கா நீங்கள் சேல் பண்ணுறீங்களா, இது ஒரு பிஸ்னஸாக பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது பிஸ்னஸாக பண்ணுறனால எனக்கு தெரியாது, எனக்கு கேட்குறவங்களுக்கு நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். என்ன நேற்று நிறைய பேர் கேட்டவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக அந்த வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.